அஸ்ஸலாமு அலைக்கும். அனஸ், இந்த புது பையன் ஏன் எப்போதும் மோட்டார் சைக்கிளை எடுத்துக்கொண்டு போய்விடுகிறான்? அவனால் நம்மைப் போல தேநீரும் சாப்பாடும் இந்த வேலைத்தளத்தில் கொண்டு வந்து சாப்பிட முடியாதா? ஏன் அவன் மட்டும் தேநீர் நேரத்திலும் சாப்பாட்டு நேரத்திலும் இவ்வளவு தூரம் வீட்டுக்குப் போகிறான்? அதுவும் சொந்தமாக ஒரு மோட்டார் சைக்கிள் கூட இல்லாமல் மற்றவர்களின் மோட்டார் சைக்கிளை வாங்கிக் கொண்டு. நீங்கள்தான் இவர்களையெல்லாம் கெடுக்கிறீர்கள். அனஸ். அனஸ் மேஸ்திரியின் பெயிண்டிங் வேலைத்தளத்தில் காலை 10:30 மணிக்கு தேநீர் இடைவேளையில் ஷாஃபி அனஸிடம் கேட்ட கேள்வி இது. 2 நாட்களுக்கு முன்பு வேலைக்கு வந்த புதியவனான சாபிரை பற்றிய புகார். எல்லோரும் தேநீரையும் சாப்பாட்டையும் வேலைத்தளத்துக்கு கொண்டு வந்து சாப்பிடும்போது சாபிர் மட்டும் 2 நாட்களாக அனஸின் மோட்டார் சைக்கிளை வாங்கிக் கொண்டு வீட்டுக்குப் போய் சாப்பிட்டு வருகிறான். அதுவும் எல்லோரும் தேநீர் குடித்து சாப்பாடு சாப்பிட்டு வேலையைத் தொடங்கிய பிறகுதான் சாபிர் திரும்பி வருகிறான். சாபிரின் இந்த தாமதமான வருகையால் ஏற்பட்ட சிறிய எரிச்சலையே இன்று ஷாஃபி அனஸ் மேஸ்திரியிடம் வெளிப்படுத்தினான். மோட்டார் சைக்கிளை ஸ்டாண்டில் வைத்துவிட்டு ஓடி வந்து மூச்சு வாங்கியபடி ஜன்னல் கம்பியை தேய்க்கத் தொடங்கிய சாபிரிடம் அனஸ் கேட்டார். சாபிர், நாங்கள் கொண்டு வருவது போல தேநீரையும் சாப்பாட்டையும் இங்கே கொண்டு வந்து சாப்பிட முடியாதா? ஷாஃபிக்கு அந்த கேள்வி மிகவும் பிடித்தது. தனது புகார் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக மனதில் மகிழ்ந்து யாரும் பார்க்காதவாறு ஒருமுறை புன்னகைத்தான். ஓடி வந்த மூச்சுத் திணறல் மாறாமல் ஜன்னல் கம்பியை தேய்க்கத் தொடங்கிய சாபிர் அனஸின் முகத்தை பரிதாபத்துடன் ஒருமுறை பாரவைத்தான். புனித இதயமுள்ள அனஸ் அதைக் கண்டு சாபிரிடம் கூறினார். ஐயோ, ஏதாவது பெரிய சிரமம் இருந்தால் வேண்டாம் சாபிர். என் மோட்டார் சைக்கிளை எடுத்துக்கொண்டு போய் சாப்பிட்டு வா, பரவாயில்லை. ஐயோ இக்கா, அதில்லை. வீட்டில் அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லை. காலையில் சாப்பாடு தயார் செய்ய முடியவில்லை. அதனால்தான் நான் உங்கள் மோட்டார் சைக்கிளை வாங்கி வீட்டுக்கு போகிறேன். அப்படியானால் அருகிலுள்ள கடையில் சாப்பிட்டு விட முடியாதா என்று ஷாஃபி இடையில் குறுக்கிட்டு சாபிரிடம் மீண்டும் ஒரு குத்து வைத்து கேட்டான். ஷாஃபி என்று அனஸ் கோபத்துடன் அழைத்தார். அதன் பிறகு ஷாஃபி ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. வேலைக்கு இடையில் அனஸ் தாம்தி சாபிரை பார்த்து கேட்டார். சாபிர், நீ முதலில் எங்கே தங்கியிருந்தாய்? நான் 5-8 கிலோமீட்டர் தொலைவில் இருந்தேன் ஈக்கா. இந்த பஞ்சாயத்தில் தங்கியது ஒரு வாரமாகத்தான் ஆகிறது. சாபிரின் நிற்பையும் முகத்தில் தெரிந்த வலியையும் கவனித்த அனஸ் பிறகு சாபிரிடம் எதுவும் கேட்கவில்லை. அன்றைய வேலைத்தளம் பாட்டு, கேலி, கிண்டல் என எல்லாமாக கழிந்தது. மறுநாள் வேலைத்தளத்துக்கு எல்லோரும் வந்து சேர்ந்த போதும் சாபிர் மட்டும் வரவில்லை. சாபிருக்காக சிறிது நேரம் காத்திருந்து அவனை அழைக்க முயன்றார் அனஸ். ஆனால் சாபிரின் தொலைபேசி எண்ணை வாங்காதது முட்டாள்தனமாகப் போனதாக மனதில் நினைத்தார்.
வேலைக்கு வரும்போது சாபிரின் கையில் தொலைபேசியை இதுவரை பார்க்கவில்லை. சிறிது நேரம் மேலும் காத்திருந்து அனஸ் மோட்டார் சைக்கிளை எடுத்து வேலைத்தளத்துக்குப் போனார். அன்றைய வேலைத்தளத்தில் உரையாடல் முழுவதும் சாபிரைப் பற்றியே இருந்தது. தொடங்கி வைத்தது அனசே. சாபிருக்கு என்ன ஆயிற்று? இன்னைக்கு வேலைக்கு வரவில்லையே? அதைக் கேட்டவுடன் ஷாஃபி உடனே குதித்து, 2 நாள் வேலைக்கு சம்பளம் கையில் இருக்கும். இனி ஒருவேளை அதை செலவழித்த பிறகுதான் வருவான் என்று கூறினான். காரணம் தெரியாமல் அப்படியெல்லாம் சொல்லாதே ஷாஃபி என்று அவர்களுடன் வேலை செய்யும் மற்றொருவன் இடையில் குறுக்கிட்டு கூறினான். அனஸ் அப்போது ஆழ்ந்து யோசித்தார். 2-3 நாட்களுக்கு முன்பு சாலையோரத்தில் தன்னை காத்திருந்து, இக்கா, நானும் வேலைக்கு வரட்டுமா என்று கேட்ட அந்த முகம். எந்த காரணமும் இல்லாமல் வேலைக்கு வராமல் இருக்கும் ஆள் இல்லை சாபிர். இன்ஷா அல்லாஹ், வேலை முடிந்த பிறகு அவனைப் பற்றி விசாரிக்கப் போகலாம் என்று அனஸ் மனதில் முடிவு செய்தார். தேநீர் இடைவேளையில் அனஸ் மேஸ்திரி ஷாஃபியிடம் கேட்டார். சாபிர் எங்கே தங்கியிருக்கிறான்? ஷாஃபி, தெரியாது என்று கூறினான். எப்படியோ அன்று வேலை முடிந்து அனஸ் மேஸ்திரியும் ஷாஃபியும் சாபிரின் வீட்டை தேடி சென்றனர். கூரை வேயப்படாத பழைய சிறிய வீடு ஒன்று. மோட்டார் சைக்கிளை அருகிலுள்ள வீட்டு முற்றத்தில் வைத்துவிட்டு சாபிரின் வீட்டை நோக்கி நடந்தபோது அருகிலுள்ள வீட்டு அம்மா கேட்டார், பிள்ளைகளே, நீங்கள் அங்கு உறவினர்களா? இல்லை அம்மா, நாங்கள் சாபிருடன் சேர்ந்து வேலை செய்கிறவர்கள். சாபிர் அங்கு இருக்கிறானா என்று அனஸ் பதிலளித்தார். அந்த பையன் அவனது அம்மாவை விட்டு எங்கே போவான் பிள்ளைகளே? 2 நாட்களுக்கு முன்பு என்னிடம் ஒப்படைத்துவிட்டுதான் அவன் வேலைக்குப் போனான். அவர்களுக்கு ஏதாவது சாப்பிட வேண்டாமா? அம்மாவுக்கு உடல்நிலை மோசமாக இருக்கும்போது அவன்தான் அருகில் இருக்க வேண்டும். வேறு யாரையும் அவர் அருகில் அனுமதிக்க மாட்டார். நீங்கள் போங்கள் என்று அந்த அம்மா கூறினார். அனசும் ஷாஃபியும் வீட்டு முற்றத்தில் நின்று பார்த்தனர். அந்த ஒற்றை அறை வீட்டில் சிறிய கட்டிலில் தலைமுடி பறந்து தோள்களில் விழுந்து தட்டம் அணிந்திருக்கும் சாபிரின் அம்மா படுத்திருந்தார். கட்டிலுக்கு கீழே அமர்ந்து அம்மாவின் காலை மெதுவாக அழுத்திக் கொடுத்துக் கொண்டிருந்தார் சாபிர். அவனது தலைமுடியை பிடித்து இழுத்து ஏதோ முணுமுணுத்துக் கொண்டிருந்த அம்மா இடையிடையே உரத்து சிரித்தார். அந்த காட்சியைக் கண்டு அனஸ் மெதுவாக அழைத்தார், சாபிர்! திடுக்கிட்டு திரும்பிப் பார்த்த சாபிர் உடனே கத்தினான், அல்லாஹ்! அனஸ் இக்காவா? அவர்களை அருகில் அழைக்க தன் தலைமுடியில் இருந்து அம்மாவின் கையை மெதுவாக விடுவித்தான். அந்த சிறிய வீட்டின் தாழ்வாரத்தில் ஒரு புல் பாயை விரித்து உட்காரச் சொன்னான் சாபிர்.
இன்று உன்னை வேலைத்தளத்தில் பார்க்கவில்லை, அதனால்தான் வந்தோம் என்று அனஸ் கூறினார். இக்கா, அம்மாவுக்கு இன்று உடல்நிலை மிகவும் மோசமாக இருந்தது. அதனால்தான் என்னால் வர முடியவில்லை. பிறகு உங்களை அழைத்து சொல்ல என் கையில் தொலைபேசியும் இல்லை என்று சாபிர் கூறினான். சாபிர், உனக்கு வருத்தப்பட வேண்டாம். அம்மாவுக்கு என்ன உடம்பு என்று அனஸ் தயங்கியபடி கேட்டார். எனக்கு இப்போது எந்த வருத்தமும் இல்லை இக்கா. என் அம்மாவுக்கு இப்போது மனநிலையில்தான் பிரச்சனை. அம்மாவின் மனம் இப்போது சரியாக இல்லை. நாங்களும் நல்லபடியாக வாழ்ந்து கொண்டிருந்தோம். என் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் நான் ஒரே மகன். சொந்தமாக ஒரு நல்ல வீடும் மகிழ்ச்சியான வாழ்க்கையும் இருந்தது. அப்பா ஒரு நல்ல டாக்ஸி ஓட்டுநர். 10ஆம் வகுப்பில் படிப்பை நிறுத்திவிட்டு என்னையும் அப்பா ஒரு நல்ல ஓட்டுநராக்கினார். நானும் அப்பாவைப் போல டாக்ஸி ஓட்டத் தொடங்கினேன். எங்கள் இருவரின் வருமானமும் எங்கள் வீட்டுக்கு போதுமானதாக இருந்தது. மகிழ்ச்சியுடன் வாழ ஒரு நாள் நானும் அப்பாவும் அம்மாவும் எனக்கு பெண் பார்க்கப் போன நாள் மாலையில் அப்பாவுக்கு திடீரென நெஞ்சு வலி வந்தது. அப்பா எங்களை விட்டு போய்விட்டார். அதன் பிறகு அம்மாவுக்கு பலவிதமான உடல் நலக்குறைவுகள் தொடங்கின. ஒரு நாள் தலை சுற்றி விழுந்தார் அம்மா. அம்மாவின் ஒரு பக்கம் செயலிழந்து போனது. அம்மாவின் சிகிச்சைக்காக வண்டியையும் வீட்டையும் விற்க வேண்டியதாயிற்று. பல நாட்களாக நாங்கள் பல இடங்களில் வாடகை வீடுகளில் தங்கி வருகிறோம். சாபிரின் இந்த பேச்சுக்கு இடையில் அம்மா உரத்து கத்திக் கொண்டிருந்தார். டேய் பைத்தியமே, இங்கே வா, என் காலை கொஞ்சம் தேய்த்து விடு என்று. சிறிது நேரம் அப்படி கத்திய பிறகு மெதுவாக மெதுவாக அழைத்தார். என் மகனே சாபி, சாபி, உன் அம்மாவின் முத்தே, உன் அம்மாவின் அருகில் வா குட்டி என்று. அதைக் கேட்டு கண்களில் இருந்து வழிந்த கண்ணீரை துடைத்துக் கொண்டு சாபிர் தொடர்ந்தான். உடல் செயலிழந்து விழுந்த அம்மாவின் மனநிலையும் மெல்ல மெல்ல தடுமாறத் தொடங்கியது. அம்மாவுக்கு உடல்நிலை மோசமாக இருக்கும்போது என்னால் எங்கும் வேலைக்குப் போக முடியாது. இப்படி பல வாடகை வீடுகளில் தங்கியிருந்தோம். வாடகை கொடுக்க முடியாத போது மீண்டும் அடுத்த வீட்டுக்குப் போவோம். கையில் இருந்த தொலைபேசியை விற்றுதான் இந்த வீட்டின் முன்பணத்தை கொடுத்தேன். இந்த என் தங்கத்தை பார்த்து எனக்கு வாழ்க்கையை முடிக்க வேண்டாமா இக்கா? அப்படி சொல்லி கதறி அழுத சாபிரை ஆறுதல் படுத்த அனஸ் மேஸ்திரிக்கும் ஷாஃபிக்கும் முடியவில்லை. ஏனெனில் அவர்களின் கண்களும் கண்ணீரால் நிரம்பி வழிந்து கொண்டிருந்தன. அனஸ் மேஸ்திரி சாபிரை அணைத்து ஆறுதல் கூறியபடி கேட்டார். சாபிர், உனக்கு ஒரு திருமணம் செய்து கொள்ளக் கூடாதா? உன் அம்மாவுக்கு அருகில் ஒரு ஆள் இருப்பார். நீ வேலைக்குப் போகலாம். உனக்கு ஒரு வாழ்க்கையும் அமையுமே.
ஐயோ இக்கா, அம்மாவின் உடல்நிலை தெரிந்து முதலில் பார்த்த திருமணம் முறிந்து போனது. பிறகு என் மனதில் பயம் வந்துவிட்டது. வரும் பெண்ணுக்கு என் அம்மா ஒரு சுமையாக இருந்தால், அம்மாவுக்கே தெரியாமல் நடக்கும் அம்மாவின் மலமும் மூத்திரமும் அவளுக்கு அருவருப்பாகவோ வெறுப்பாகவோ இருந்தால் அதை என்னால் தாங்க முடியாது. என் அம்மா எனக்கு அவ்வளவு உயிர். நான் பார்த்துக் கொள்கிறேன். இக்கா, இறக்கும் வரை என் தங்க அம்மாவை என்று கதறி அழுத சாபிரை எப்படி ஆறுதல் படுத்துவது என்று தெரியாமல் சிறிது நேரம் அவனருகில் நின்று சலாம் சொல்லி பிரியும்போது அனஸின் கண்களிலும் ஷாஃபியின் கண்களிலும் அவர்களின் அம்மாக்கள்தான் நிறைந்திருந்தனர். நிரம்பிய கண்களை துடைத்துக் கொண்டு இருவரும் நினைத்தனர், நாங்கள் எங்கள் அம்மாவை இப்படி நேசித்திருந்தோமா ரப்பே என்று. சாபிர கண்ணீர் துடைத்து தன் வீட்டுக்கு திரும்பி செல்லும் வழியில் இறந்து போன தன் அம்மாவின் கல்லறைக்கு அருகில் சென்று கண்ணீர் விட்டு இப்படி பிரார்த்தித்தார் அனஸ் மேஸ்திரி. நான் மிகவும் நேசித்த என் பொன்னான அம்மா இன்று ஆறடி மண்ணில் இருக்கிறார். அல்லாஹ், நீ என் பொன்னான அம்மாவின் கல்லறையை விசாலமாக்கி உம்மாவுக்கு உன் சொர்க்க பூங்காவில் இடம் கொடு. அல்லாஹ். இரக்கத்தின் கடலான இந்த பூமியில் உள்ள சிறந்த பொன்னான அம்மாக்களைப் பற்றி எவ்வளவு சொன்னாலும் எத்தனை முறை எழுதினாலும் முடியுமா ரப்பே? மக்களுக்கு நீ கொடுத்த அம்மா என்ற பூவின் மகிமையில் காலடி சிறந்ததல்லவா ரப்பே? இரவு பகல் தூங்காமல் எங்களுக்கு துணையிருந்த புனிதமான பிறப்பல்லவா எங்கள் அம்மாக்கள். எங்களுக்காக தியாகம் செய்த பொறுமை கடலல்லவா எங்கள் அம்மாக்கள். அம்மா என்ற இரண்டு எழுத்துக்களைச் சேர்த்து அழைக்கும் அந்த பூங்காவை நாங்கள் கண்முன் காண்பது நன்மையல்லவா? பாக்கியம் கொடு அல்லாஹ். எங்கள் மக்களுக்கு திருப்தியாக நேசிக்க போதுமான அளவு விவரிக்க அம்மா உயிருடன் இருந்தபோது அம்மாவை பராமரித்ததில் என் அறியாமையால் பல தவறுகள் என்னிடமிருந்து நடந்து போயிருக்கிறது. ரப்பே, எனக்கு நீ மன்னிப்பு கொடு அல்லாஹ். ஒரு சிறு ஊசி கூட நுழைய முடியாத அளவுக்கு எங்கள் மனதில் இடைவெளி இல்லாமல் எங்கள் அம்மாக்களை நேசிக்கும் பாக்கியம் கிடைக்கட்டும் அல்லாஹ். அதற்கு தேவையான தௌஃபீக்கை எங்களுக்கு எல்லோருக்கும் கொடு.